ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சரி வேலையை முடிச்சுட்டு குளிக்கலான்ட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே பந்தை போடுறக்கு தம்பி வந்துட்டான். நீ எல்லாம் பிரித்து போட்டு நீ பந்தை போடணும்னு, வெய்ய காலம் வருது பார்த்தீங்களா, அதனால் வந்து பந்தல் போடணுங்க. அவன் வரட்டுங்க, போ எங்கேயோ வெளியே போயிருக்க தம்பி வந்தான்னா பந்தல் போடணுங்க. எல்லாம் பிரித்து போட்டுங்க. பாருங்கள், ஓட்ட ஓட்டையாக இருந்துச்சு. சரி மழை காலன்றது நம்ம போடலை. சரி நீ என்ன வெயில் அடிக்கும், நீ எப்படி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வெயில் தான் இருக்குது. அப்படியே பந்தை போட்டால் நல்லாயிருக்கு, வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. யார் யார் வீட்டில் இந்த மாதிரி தென்னை ஓலை இதுன்னு தென்னை ஓலை போட்டிருக்குது, தென்னை ஓலையில் பந்தல் போட்டிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெளியே போயிருக்காங்க, வந்தோடனே இது பந்தல் போடுறோங்க. பாருங்க, காலையில் வந்துட்டு ஓலை போட்டு தம்பி இப்போ தான் வந்துருக்கு பந்தம் மேயருக்கு. பேர் கிருஷ்ணங்க, பந்த காங் கான்ட்ராக்டர். என்னங்க பார்த்தா பந்தல் போட்டிருக்கிறது என்ன ஓலை பாருங்க எடுத்து வச்சாச்சு. வெயில் பாருங்க, பயங்கரமாக இப்போவே வெயில் அடிக்குது. நீ பார்த்தீங்கன்னா மா இப்போ மாசிங்களா, நீ பங்குனி சித்திரை வரைக்கும் நல்லா வெயில் அடிக்குது. ஓலை போட்டோம்னு எப்படியோ வெளியாவது சேர் போட்டு கட்டல் போட்டு உட்காந்துக்கலாங்க.
ஃபுல்லாக போகும் பாருங்க பந்தம்.
ம் உங்களுக்கு இது பந்தை போடணும்னு சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், போட்டுக்கலாம். ஏன் கிருஷ்ணா போட்டுக்கலாமா?
ஆமாங்க ஆமாங்க, போட்டுக்கலாங்க.
என்னென்ன வேலை தெரியும் உனக்கு?
நம்மளது எல்லாம் சீரியல் செட்டு, லைட்டு, அதை எதுங்க டேபிள் சேரு எல்லாம் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ இந்த கல்யாணம் முடிச்சா ப வாழை மரம் நட்டுறது எல்லாமே.
ம் ஏ டு செட் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், ஓலை போட்டிருக்கும் பாருங்க, பாதி போட்டாச்சு.
ம், கொஞ்சம் தான் இருக்குது.
அப்படியே இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதுங்க. பாருங்க, ஓலை ஓட்டானே பாருங்க ஜம்முன்னு இருக்குது. இது பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
ஃபினிஷிங் டச்சில் காமிங்க, பார்டர் வச்சதுக்கப்புறம்.
ஆ நீ பாருங்க, இப்போ அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கிறா. கடைசியில் ஃபுல்லு இதில் எடுக்கிறேங்க பாருங்க. இன்னும் நீ மேய்ஞ்சிட்டு அப்புறம் எடுக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், பந்தை போட்டாச்சு. வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு பந்தல் வேணும். இங்கே பாருங்க, ஃபுல் பின்சிங் ஆயிடுச்சு, எல்லாமே போட்டாச்சு. நீ வெயிலுக்கு பாருங்க, நல்லா சூப்பராக குளு குளு குளுன்னு ஆகி. இந்த தம்பி தான் போட்டது, கிருஷ்ணன் பேருங்க. நீ நல்லா கட்டல் போட்டு ஜம்முன்னு படுத்துக்கலாம்.
ம் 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 ஆமாங்க.
ம் சரி கிருஷ்ணா, வேலை இருந்தால் ஏதோ கூப்பிட்ற வா, கம்பெனி ரூம் போய் பார்க்கலாம், அது எப்படி ஓலை போடுறணும்.
சரிங்க, வாங்க.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெயிலுக்கு ஹீட்டாக இருக்குது, அதுக்கு தான் இது ஓலை வச்சு கட்டலான்னு தம்பிக்கிட்ட தான் ஐடியா கேட்டேன்.
ஆ
அந்த தம்பிக்கிட்ட தான் கட்டிக்கலான்னா நாலு செம ஓலை வேணுங்கிற அப்படி.
ம்.
எப்படி நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். மே அடி வச்சு கட்டிக்கலாமா இல்லை மேலே போடலாமான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சத்தியவேலண்ணா உங்களுக்கு தான் ஹீட்டாக இருக்கா அம்மா?
பின்னு பின்னு இருந்து ஏதோ அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கீட்டு வராந்தா சரி.
இருடா,
ம் பேசு பேசுங்க. இந்த அம்மா தான் பேசுகிறா அப்படி.
இல்ல இல்ல இல்லைங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
ஈர்த்த எங்களுக்கு ஈர்த்தங்க சரிங்க.
லாங் வீடியோ வருங்க. சரி.